மாசி மாத பௌர்ணமி விழா, மாசி மகம் மகத்துவ விழா இவை இரண்டையும் அரையர் சுவரன்மாறன் பிடாரி அறக்கட்டளை சார்பாக திருநியமம் சப்தகன்னியர் மாகாளத்து காளாப்பிடாரி கோயிலிலே 1500 ஆண்டுகளுக்கு பிறகு இந்த மாசி மகத்திலே மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் சமுதாய காவலர் ஐயா திரு ஆர்வி அவர்களுடைய தவப்புதல்வர் பாச தளபதியார் கலந்து கொண்டு 2 மணி நேரத்திற்கு மேலாக காளாப்பிடாரி கோயிலில் அமர்ந்து பக்தி இசை கச்சேரிகளை உற்சாகப்படுத்தி காளாப்பிடாரி கோட்டை முனியாண்டவர் அபிஷேகங்களெல்லாம் அங்கே தரிசனம் செய்து அங்கு வாகைப்பூ மரக்கன்றுகளை நட்டு வந்திருந்த உறவுகளுக்கெல்லாம் அன்னதானம் செய்து அகமகிழ்ந்து காளாப்பிடாரணேஸ்வரருக்கும் சிவனுக்கும் அங்கே பூஜை செய்து அவருடைய ஆசியை பெற்று அவர் இன்றைக்கு நம்மளையெல்லாம் மகிழ்வித்திருக்கின்றார். 27/2/2024 அன்று அவர் கொண்டாட வேண்டிய பிறந்தநாள் விழா முன்னோட்டமாக நம்முடைய குல மரபுப்படி முதலாவதாக பெரும்பிடுகுமுத்திரை சோரன்மாறன் எப்படி போர்க்களத்தில் செல்லுகின்ற பொழுது அங்கே காலாப்பிடாரம் வழிபெற்று ஆசி பெற்று வாகைப்பு சூடுகின்று போர்க்களத்தில் வெற்றி பெற்றாரோ, அதுபோல இன்றைக்கு திருநெய்யமம் மாகாளத்து காளாப்பிடாரி கோட்டையிலே தன்னுடைய பிறந்தநாள் விழா கொண்டாட்டங்களை ஆரம்பித்திருந்தார். அவருடைய அனுக்கிரகம், ஆசி இவையெல்லாம் இன்றைக்கு நாம் பேரரசர் மணிமண்டபம் திறப்பு விழாவை எவ்வளவு சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற உற்சாகத்தை நமக்கெல்லாம் அளித்தது பாச தளபதியாருடைய வருகை. உறவுகளும் நண்பர்களும் தொடர்ந்து நீங்கள் தருகின்ற ஒத்துழைப்பு, நன்கொடைகள் இவற்றின் மூலமாகத்தான் அரையர் சுவரன்மாறன் பிடாரி அறக்கட்டளை திருநியமம் சப்தகன்னியர் மாகாளத்து காளாப்பிடாரி கோயில் திருப்பணியை தொடர்ந்து நடத்தி வருகின்றது. காளாப்பிடார் ஆசியோடு பேரரசர் ஆசியோடு விரைவிலேயே நாம் அங்கே பிடாரி சிலைகளெல்லாம் உருவாக்கி அங்கே விரைவிலே கும்பாபிஷேகமும் நடத்திருக்கின்றோம். அவற்றிற்கெல்லாம் நீங்கள் ஒத்துழைப்பு தர வேண்டும் என்ற கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைக்கு பாச தளபதியார் காளாப்பிடாரி கோட்டையிலே அகமகிழ்ச்சியோடு வழிபாடு செய்தார். அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள். ஓம் சக்தி.